ஹாய் வியூவர்ஸ், இது வரைக்கும் யூடியூப்ல Al-Shaji farm YouTube channel subscribe பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Al-Shaji farm YouTube channel subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. இங்கே ஆவலோட எதிர்பார்த்தா நம்ம சண்டே வந்தாச்சு. சண்டே மட்டும் தான் வந்திருக்கு, கரண்ட் அப்டேஷன் வரல. காரணம் என்ன, இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. பண்ணிட்டு பொறுமையாக வந்துக்குவோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடுகளுக்கு காய்ச்சல் ஏற்படுறதை பற்றி இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். அதை சரி செய்யறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா கால்நடை வளர்ப்புல காய்ச்சல் அப்படிங்கிறது வந்து எதுவாக இருந்தாலும் அது ஒரு முக்கியமான ஒரு நோய் தான் மனுஷனுக்கு ஆல்சோ, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நம்ம கூட்டத்தில் மொத்தமாக ஆடுகள் நிற்கும் போது நம்ம அதை கவனிக்காமல் விட்டுறோம். இந்த மாதிரி விஷயத்துல என்ன ஆகுது அப்படின்னா குட்டிகள் வந்து இறந்து போயிடுது. ஸோ நாங்கள் வந்து எங்கள் பண்ணைகளுமே அனுபவ ரீதியாக பல விஷயங்களை கற்று தான் அதை உங்களுக்கு நாங்கள் வெளிக்காட்டுறோம். இது வரைக்கும் நம்ம Al-Shaji farmல போடப்பட்ட கண்டென்ட்கள் எல்லாமே அப்படி தான், நாங்கள் அனுபவ ரீதியாக கற்றுக்கிட்டது தான் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் வெளியே காட்டுறோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த இதுவும். பொதுவாகவே வந்து காய்ச்சல் எதனால் ஏற்படுது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதிரியான காரணங்கள் நம்ம சொல்லலாம். ஒன்று, திடீர்னு தட்பவெப்ப நிலை திடீர்னு வெயிலிருந்து மழைக்கு மாறுறதுனாலையோ மழையிலிருந்து வெயிலுக்கு மாறுறதுனாலையோ இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும் போது ஆடுகளுக்கு காய்ச்சல் ஏற்படும். இந்த மாதிரியான காய்ச்சல்கள் எல்லாம் வந்து நம்ம உடனே சரி செய்யணும். இல்லை அப்படின்னா இடம் விட்டு இடம் மாறும்போது, டிராவல் பண்ணும்போது எதிர்காத்துகள் கொஞ்சம் அது மூக்கில் நல்லா ஏறும்போது அந்த மாதிரி விஷயங்களையும் காய்ச்சல் சளி இந்த மாதிரி ஏற்படும். அப்புறம் திடீர்னு ஆடு குளிப்பாட்டுறதுனால ஏற்படும். குளிப்பாட்டி ப்ராப்பராக காயலை அப்படின்னாலும் காய்ச்சல் ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுதுங்கும் போது அதை வந்து நம்ம உடனே கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்காத பட்சத்தில் ஆடுகள் வந்து உடல்நலக் குறைவு வந்து சிவியராக ஏற்பட்டு இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நாங்களும் என்ன பண்ணுறோம் அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்களை கடைபிடிப்பாங்க. நம்ம Al-Shaji farmல இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸோ நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நீங்கள் எப்படி அதை ஃபாலோ பண்ணி அதை அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். பொதுவாகவே வந்து காய்ச்சல் வந்து நல்லா இருக்கக்கூடிய ஆடு திடீர்னு மழை பெய்யுது, மழை அந்த காற்றுகள் ஈரப்பதம் இருக்குது, அந்த மாதிரி இதுகளில் வந்து ஆடு நனைஞ்சது ஃபீவர் வருது அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகள் நீங்கள் பண்ணிட்டு ஆடுகள் வந்து குவாரண்டைன் பண்ணணும். கண்டிப்பாக குவாரண்டைன் பண்ணணும். இந்த மாதிரி குவாரண்டைன் பண்ணும்போது தான் அடுத்த ஆடுகளுக்கு பரவாமல் இருக்கும். ஸோ ப்ளஸ் அதை வந்து கொஞ்சம் தனி கேர் பண்ணிக்கணும். ஒரு 3 டேஸ்க்கு கம்பல்சரி நீங்கள் தனி கேர் பண்ணணும். 3 டேஸ் பண்ணாலும் ஆடு சரியாயிட்டாலும் அடுத்த ஒரு 2 டேஸ் கம்பல்சரி நீங்கள் அதை வாஷ் பண்ணணும். அப்படின்னா மட்டும் தான் அது சிவியர் ஆகாமல் இருக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் அதை கவனிக்காமல் விட்டீங்க அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் ஒன் பை ஒன்னாக இதாகி ஆடுகள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாங்களுமே அந்த மாதிரி இழந்திருக்கோம். இழந்து கற்றுக்கிட்டதை நீங்கள் இழக்காமல் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போடுறோம். ஸோ கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இது தெர்மாமீட்ரு. இது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம மெடிக்கல் ஷாப்பில் சாதாரணமாகவே கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்க நல்லது. ஆக்சுவலி ஒரு வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த தெர்மாமீட்டர் வந்து கம்பல்சரி வச்சிருக்கணும். இதை வச்சு தான் வந்து நம்ம இந்த இன்னைக்கு இந்த கண்டென்ட்டை மேக் பண்ணியிருக்கிறோம். இந்த தெர்மாமீட்டர் வந்து ஒரு 100 ரூபா வரும். இது வந்து டிஜிட்டல் தெர்மாமீட்டர். இது வந்து ஒரு 100 ரூபா வரும். ஒரு பண்ணை இல்லை நீங்கள் ஆடு வளர்ப்பு இந்த மாதிரி வைக்கும்போது கம்பல்சரி இந்த தெர்மாமீட்டர் வச்சுக்க ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தெர்மாமீட்டர் வந்து நம்ம எங்கே வைக்கிறோம் அப்படின்னா நம்ம மனிதர்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அக்குள்ள வைப்பாங்க, இல்லைன்னா நாக்கு கீழே வைப்பாங்க. ஆடுகளுக்கு வந்து அப்படி வைக்க முடியாது. ஸோ ஆடுகளுக்கு வந்து அந்த பின்புறத்தில் வைக்கணும். மோஷன் வெளியே வரக்கூடிய இடத்துல வந்து இந்த தெர்மாமீட்டரை வச்சு தான் வந்து நம்ம அதோட டிகிரியை வந்து கால்குலேட் பண்ணி காய்ச்சலை வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ சிவியராக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுக்கு மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் உடனே பண்ணணும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தாமதிச்சாலும் அதோட உடல் உறுப்புகள் செயலிழந்து ஆடுகள் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டாக்டர், ஒரு வெட்டினரி டாக்டரோட அட்வைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ உங்களோட ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெட்டினரி டாக்டர்களை கம்பல்சரி நீங்கள் பழக்கம் பிடிச்சி வச்சுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் ஆடு மாடு வளர்க்குறீங்கிற பட்சத்தில் ஒரு ஃபோட்டோலேயோ வீடியோலையோ எல்லாராலும் அதுக்கான சொல்யூஷன் கொடுக்க முடியாது. கம்பல்சரி ஒரு நல்ல வெட்டினரி டாக்டர் வந்து நீங்கள் பழக்கம் முடிச்சு வச்சுங்க. ரொம்ப ரொம்ப அது முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம பேசிக்கான ஒரு விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இப்போ அந்த ஆடுக்கு காய்ச்சல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை முதலுதவியை நம்ம பண்ண முடியும். பட் அது சிவியர் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து ஒரு வெட்டினரி டாக்டர் மட்டும்தான் சொல்யூஷன் கொடுக்க முடியும். அதுக்காக முழுக்க முழுக்க படிச்சு தேர்ந்தவங்க அவங்க தான். ஸோ வெட்டினரி டாக்டர்ல உங்களோட நிறைய டாக்டர்கள் இருக்கலாம். அதில் எந்த டாக்டர் நல்லா சிறப்பாக பார்க்குறாங்க அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சு அவங்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இழப்புகளை தவிர்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு நான் அந்த தெர்மாமீட்டர் யூஸ் பண்ணுறதை பற்றி நான் சொல்லித்தரேன். இப்போ அந்த தெர்மாமீட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது சாதாரணமாக இருக்கக்கூடிய தெர்மாமீட்டர். இப்போ நான் இதில் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணும்போது இது நான் லாஸ்ட்டாக பார்த்தது அதை காட்டும். சரிங்களா? அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ இது நார்மலாக இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு ஆடுக்கு நான் செக் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த குட்டியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ புதுசாக நம்ம பண்ணைக்கு வந்திருக்கு. குட்டியை பொறுத்த மட்டும் சின்ன குட்டி இல்லை, பெரிய குட்டி தான். ஆனால் இது அதோட நடவடிக்கை கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஸோ என்ன நம்ம வாட்ச் பண்ணும்போது கண்டிப்பாக இதுக்கு காய்ச்சல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இதை செக் பண்ணுவோம். நம்ம சொன்ன மாதிரி இதை சாதாரணமாக ஆன் பண்ணிட்டு அதோட பின்பகுதியில் தான் வைக்கணும். காட்டுங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிகிரி, குறிப்பிட்ட டிகிரி வந்ததுக்கப்புறம் அது ஒரு பீப் சவுண்டு விடும். அதோட வந்து அதோட காய்ச்சல் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து 104.8 இருக்குது. ஒரு பொதுவாக ஒரு ஆடுக்கு நார்மல் அப்படிங்கும்போது 103 தான் இருக்கணும். 104.8 அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதுக்கு ஒரு காய்ச்சல் இருக்குது. அப்போ இதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதுக்கான மருந்து கொடுக்கணும். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரியான மருந்து கொடுப்பாங்க. நாங்கள் ஃபார்மில் கொஞ்சம் அதை அனுபவ ரீதியாக உணர்ந்துட்டோம் அப்படிங்கிறனால நாங்கள் இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். ஸோ என்ன இன்ஜெக்ஷன் போடுறோம் வைக்கிறோங்கிறத நீங்கள் வந்து டாக்டர்கள் தான் கன்சல்ட் பண்ணணும். சிலருக்கு இது இது பண்ணுறீங்க, நாங்கள் அனுபவ ரீதியாக போடுறோம். பட் அது டாக்டரோட சஜஷன்ல தான் போடுறோம். சரிங்களா? இப்போ டாக்டர் தான் வந்து என்னென்ன போடணும் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதுக்கு 104.8 இருக்குது. 104.8ங்கிறது காய்ச்சல் வந்து கண்டிப்பாக இருக்குது. 103 வர நார்மல். 103.5 வந்தாலே உங்களுக்கு அது காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதுக்கு 104.8 இருக்குது. இதுக்கு வந்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ண போகிறோம். இப்போ ஒவ்வொரு ஆடுக்கு செக் பண்ணும்போது இப்போ இதுவரை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இதோட ஆடோட பின்னுறுப்பை வந்து நம்ம விட்டுருக்கோம். ஸோ இப்போ இதில் சாணம் இருக்குது. ஸோ இது வந்து கம்பல்சரி உடனே கழுவிடணும். இது நம்ம அடுத்த ஆடு கொடுக்கும்போது அது ஆடு கழுவி இருக்கணும். இல்லை ஒரு ஆடுக்குள்ள கிருமி இன்னொரு ஆடுக்கு பரவக்கூடாது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு இந்த தெர்மாமீட்டர் எப்படி யூஸ் பண்ணணும் வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஆடுகளோட காய்ச்சல் இதில் வந்து நம்ம கண்டிப்பாக அதை கண்டுபிடிச்சி அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது அதை அதிகரிக்கிறதுக்கான இன்கிரீடியன்ஸ் நம்ம கொடுத்து ஆடுகளை வந்து நம்ம காப்பாற்றலாம். ஒவ்வொரு பண்ணைகளையும் ஒவ்வொரு விஷயங்கள் கடைபிடிப்பாங்க. எங்கள் பண்ணையில கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். ஸோ நீங்களும் இந்த தெர்மாமீட்டர் வாங்கி யூஸ் பண்ணி பழகுங்க.
ஆடு மாடுகள் பொதுவாக நம்ம வளர்க்குறவங்க போது எந்த அளவுக்கு நோய்வாய்ப்படாமல் காப்பாற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இது லாபம் ஈட்டலாம். லாபம் ஈட்டுறோங்கிறத விட இது ஒரு உயிர் சம்மந்தப்பட்டது. ஸோ உயிரை காப்பாற்றணும், அதுதான் விஷயம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இந்த தெர்மாமீட்டர் யூஸ் பண்ணி ஃபீவர் ஐடென்டிஃபை பண்ணுறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. வரக்கூடிய விஷயங்கள் இன்னும் நான் உங்களுக்கு நிறைய கண்டென்ட்களை வந்து உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Al-Shaji farm Sajid. நன்றி.